இருக்கீங்க. இந்த கடவுள் மேல ரொம்ப ரொம்ப சந்தேகமாகி மக்கள் மத்தியில் பல விதமான வேறுபாடுகள்லாம் ஆகிப்போச்சு. கிறிஸ்தவர்கள் வந்து இயேசுநாதரை வணங்குறாங்க, நீங்க உருவம் இல்லாத இறைவனை வணங்குறீங்க, அவன் ஒருவன் வேற சொல்றீங்க, அது ஆண்பாலா பெண்பாலாங்கிறது குழப்பமாகி போச்சு. இந்துக்கள் வந்து சிவபெருமானை வணங்கிட்டு இருக்காங்க. இறைவன் உண்மையில ஒருவன் இருந்தானா நேரம் வந்து பூமியில இறங்கி நான் தாண்டா கடவுளும் உங்களை தாண்டா படைச்சேன், இப்படி தாண்டா வாழணும், இந்த புத்தகத்தை தான் படிக்கணும், இதான் என்னோட கொள்கை, இதை மீறி வர்றவங்களுக்குலாம் சொர்க்கம் நரகம் அப்படின்னு டேரக்டா சொல்லலாம். ஆயிரத்தி நானூறு வருஷத்துக்கு முன்னாடி அங்கே இறந்தாரு இங்கே வந்தாரு அப்படின்னு நம்ம கேள்வி வாயில கேட்டிருக்கோம். பகுத்தறிவு உள்ள ஒரு இறைவன் வந்து ரொம்ப அறிவாளியா உள்ள இறைவனா இருந்தா ஒரு சில வீடியோ கேசட் ரெக்கார்டிங் பண்ணி பின்னாடி வர ஜன ஜெனரேஷனுக்கு போட்டு காமி, அப்படி இப்படி டெவலப் ஆயிருவான் பார்க்கலாம், என்னை பத்தி பயப்படுவான்னு சொல்லலாம். இப்படி கடவுள் இருக்காரு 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 நம்ம மக்கள் மத்தியில ரொம்ப பரவலப்படுத்திக்கிட்டு நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். நமக்குள்ள பல வகையான வேறுபாடுகளை வீழ்ச்சிக்கிட்டு இருக்கோம். இறைவன் எப்பத்தான் நேரம் வந்து சொல்லுவாரு, ஏன் நம்மளை கண்டு ஒளிகிறாரு? இதுக்கு நீங்க பதில் சொல்லுங்க.
சரி, அழகான கேள்வி கேட்டிருக்காரு. அதாவதுங்க, அவருடைய அழகான கேள்வி, நல்ல கேள்வி தான் கேட்டிருக்காரு. எல்லாரும் இறைவன் இறைவன்கிறோம், அவர் ஒருத்தரும் பார்க்கல, நம்மள்ட்ட வந்து நேரம் சொல்லிட்டு போயிட வேண்டிய நான் தான் இறைவன் அப்படிங்கிறது ஒரு கேள்வி. இதில் பல விஷயங்களை நீங்கள் பார்க்கணும். நேராக வந்து சொன்னா தான் ஏற்றுக்கிறவேங்கிறது இருக்குல்ல, இது வந்து பகுத்தறிவு பூர்வமான வாதம் கிடையாது. ஏன்னா நிறைய விஷயங்களை நேர பா அதாவது மனிதன் பகுத்தறிவாதி என்பதை நேர பார்க்கறது கண்ணு, அஞ்சு புலன்ல ஒண்ணு. இந்த அஞ்சு புலனுக்கு மேல ஆறாவது புலன் ஒண்ணு கடவுள் மனுஷனுக்கு கொடுத்துருக்கிறாரு. நம்ம மனுஷன் என்ன பண்றோம்னு கேட்டா அஞ்சு புலனுக்கு உள்ளதை நம்புறோம், ஆறாவது பகுத்தறிவு இருக்குத அதை கொண்டு ஆய்வு செஞ்சும் நம்புறோம். ஆய்வு செஞ்சு நம்புற விஷயங்களை எல்லாம் நம்ம பார்த்து நம்புறது இல்லை. இப்ப நம்ம நம்புறதுல இருக்கிறவங்கள கண்ணால பார்த்து நம்புறோம், காதால கேட்டு நம்புறோம். நம்ம கண்ணாலே பார்க்கற ஒரு சத்தம் வருது வெளியில, சத்தம் வந்து என்ன பண்ணிடுவோம், யாரோ பேசிக்கிட்டு இருக்கிறாங்க அப்படின்னு என்ன செய்வோம், அது இந்த சத்தம் தான் இந்த விளங்கிக்கிறோம். ஒரு வாசம் வருது, வாசத்தை நம்ம கண்ணால பார்க்கல யாருமே, ஆனா மூக்கு தான் சொல்லுது இது இன்ன வாசம், மல்லிகைப்பூ வாசம், அதை வந்து நம்ம விளங்கிக்கிறோம். முகர்ந்து பார்த்து என்ன செய்றோம், அதை விளங்கிக்கிறோம். அது மாதிரி இது இனிக்குது, இது புளிக்குது, இது கசக்குது, இது அப்படி இருக்குது. அது மாதிரி என்ன செய்யறோம், சுவைத்து பார்த்து நாக்குனால சில விஷயங்களை அறிந்து கொள்ளுகிறோம். தொட்டு பார்த்து இப்ப முதுகுக்கு பின்னாடி எறும்பு கடிக்கும், எறும்பு கடிக்குன்னு கரெக்டாக நம்ம நினைஞ்சிருவோம், கண்டுபிடிச்சிக்கிறோம் பார்க்காமலேயே. அப்ப அந்த ஐந்து புலன்களால் அறியக்கூடிய விஷயங்கள் இதெல்லாம், சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம், இப்படி ஐந்து புலன்களை கடவுள் வந்து மனிதனுக்கு கொடுத்திருக்கிறாரு. இந்த அஞ்சு போக ஆறாவது ஒண்ணு கொடுத்திருக்கிறார். ஆறாவது என்ன தெரியுமா? ஒன்றிலிருந்து இன்னொன்றை அறிந்து கொள்வது, ஒன்றை பார்த்து இன்னொன்றை அறிந்து கொள்வது இருக்குத, இது கடவுள் கொடுத்திருக்கிற பகுத்தறிவின் பார்ப்பட்டது. இப்ப நம்ம இங்கேருந்து பார்க்கிறோம், ஒரு புகை வருது, புகை வருது, உயரத்துல பார்த்து பயங்கரமா புகை வருது. இங்க உட்கார்ந்துட்டு சொல்லுவோம் எங்கேயோ அங்க தீ பிடிச்சிருக்குது அப்படிமோ. தீயை நம்ம பார்க்கல, புகையத்தான் பார்த்தோம். நாம பார்த்தது புகையை பார்க்கிறோம். அப்படி பயங்கரமான புகை வருது. புகை வர்றதை பார்த்து நம்ம என்ன அறிவாளி என்ன முடிவு பண்றோம்? அங்க தீ பிடிச்சிருக்குது, தீயை கொண்டாந்து காட்டுன்னு நம்ம சொல்ல மாட்டோம். புகை பிடித்திருப்பது, புகை வருவது என்பது தீயினுடைய வெளிப்பாடு. புகை இருந்தா என்ன இருக்காங்க, கீழே தீ இருக்கும் அப்படின்னு விளங்கிக்கிறோம். அப்ப கண்ணால பார்த்துதான் புகையத்தான் கண்ணால பார்த்தோமே தவிர நெருப்ப கண்ணால பார்க்கல. இந்த மைக் இந்த வச்சிருக்குது, இதை வந்து ஒருத்தன் கண்டுபிடிச்சான்னு நான் சொல்றேன், அதெல்லாம் கிடையாது, அவனுக்கு கொண்டாந்து காட்டு நீ சொல்லக்கூடாது. இது ஒருத்தங்க விவரமான ஒருத்தன் கண்டுபிடிச்சிருக்கிறான்னு சொன்னா இந்த மைக்கு மைக்கு சொல்லுது, இது ஒரு விவரமானவன் தான் கண்டுபிடிச்சிருப்பான். ஏன்னா நான் பேசுறத இவ்வளவு பேருக்கு எடுத்து தருதுன்னு சொன்னா இதை ஒரு கூமுட்டை செஞ்சிருக்க மாட்டான், நல்ல ஒரு அறிவாளி தான் செஞ்சிருப்பான்னு நான் சொல்றேன். அவனை வந்து சொல்ல சொல்ல நீ கேட்கக்கூடாது. இது பேசுதுல, இது உங்கள்கிட்ட பேசுது, மைக்கு சொல்லுது, இதை வந்து விவரமான ஒருத்தன் தயாரிச்சிருக்கிறான்னு சொல்லி. அப்படிங்கையில நீங்க இந்த உலகத்தை பாக்குறீங்க, இந்த உலகத்தை பாக்குறீங்க, பாத்தீங்கன்னா நம்ம பகுத்தறிவெல்லாம் பதில் சொல்வதற்கு திணறக்கூடிய பல அதிசயங்கள் இந்த உலகத்தில் இருக்குது. பகுத்தறிவை கொண்டு உங்களால வந்து அந்த விடை சொல்ல முடியாது. அந்த மாதிரியான அற்புதங்கள் வந்து இந்த உலகம் முழுவதும் சிதறி கிடக்குது. அதையெல்லாம் பார்த்தோம்னு சொன்னா கண்டிப்பா இது வந்து தானாக உருவாகி இருக்க முடியாது, சர்வ சக்தி மிக்க ஒருவனால் இயக்கப்படுது என்பதை அது தெரிந்து கொள்வதற்கு நிறைய சான்றுகள் இருக்கு. நம்ம வாழக்கூடிய இந்த பூமியை எடுத்துக்கிறோமே, இந்த பூமி ஒரு குறிப்பிட்ட நிர்ணய பிரகாரம் சொல்லுது. இது வந்து சுத்துது, தன்னைத்தானே சுத்திக்கிறது, சூரியனை சுத்தி வருது, நமக்கு தெரியும். தன்னைத்தானே சுத்துது, சூரியனை சுத்தி வருது. இந்த சூரியனை சுத்துவதும் தன்னைத்தானே சுத்துவதும் ஏதோ கண்ணா பின்னான்னு சுத்துதானே அப்படி கிடையாது. அது ஒரு நிர்ணயித்த ஒரு வரம்புக்கு உட்பட்டு சுத்துது, நிர்ணயிப்பு இல்லாம சுத்தல. கொஞ்சம் சலசலப்பு இல்லாம ஐயா.